நம சரி இல்ல நம ஊருடு தூளை ஆலோசனை நம சரி அண்ட ஊரு ஒரி மரலே கம்மி ஆயில் நம சரி அவரு சுருட்டு நம சரி ஆப்பினா பிரயாப்பி கணனே இல்ல கனனித்தேர் ஆடது நமக்கு டவுட் வத்தன் தாத டவுட் வத்தன அண்ணா மொளைகு அல்ல கெபிகேனு நூஜ அந்த டவுட் வத்தன் மே பரீட்ச மல்போடே என்று ஆலோசனை மல்தது பையனகலு பத்தது கம்பௌண்ட் பிதாய ஜோர் லெத்திகைய ஒனசு தாத மல் தால சப்த கேணிஜி மேக் சீத உலாய் பத்தே கம்பௌண்ட் உலாய் வத்தது ஜோர் லெத்த பையனகாத மல் ஒனசுகுல கேண்டிஜி த்திரி அனுபேதி உலாய் சீத கோண அடிகள மதனு பையனக ஒனசுக்கு தாதமல் தான் பண்ணி ஜோர் பொப்பே தீது பண்டில் மூச்சு சர்த்தி பண்ட கெபிகேஜி ஏ சர்த்தி பண்ண தூர பண்டவு மேகே கெபிஞ்சி எதோ கரெட்டு சமசு நம்மனை சமஸ்ப்பு ஒஞ்சி பிரபஞ்சம் சுதா ஒஞ்சி பாலே சீதா பெட்ரூம் தோண்டே அவள் அப்பெம்மன் ஆல்பாத்துனு மதிமீத அவன் பூரா திர் திர் அது தூணு ஐடு பக்க அப்பல அம்மாடெல்லாம் பண்டிகை பப்பா அம்மா இரஞ்ச பேலம் அல்ப்புலே யான் என்ன மதுமேக்கு நிகழின்னு பண் பூஜி வண்டிகை தேகு கேண்டருகே தேகு பண்ணாக யான் உலக போய் கோனேடு நிகழ மதுமேத ஆல்பம் தூயே ಆ ಮದ್ಮೇದ ಆಲ್ಬಮುಡು ಎನ್ನ ಪಟ್ಟ ಇಜ್ಜಿ ಪಟ್ಟಾಯಜ್ಜಿ ನಿಗಲ್ನ ಮದ್ಮೇಗ ಏನೇದು ಜಾರುಕ ಎನ್ನ ಮದ್ಮೇಗೆ ನಿಗಾಲಿಪ್ಪು ಅದೇನು ಅರ್ಗೆ ಒಂದು ಬಾಲೇಕ್ ಒಂದು ಮದ್ಮೆ ಆಯಬೋಕ ಪುಟ್ಟದಿ ನಿನ್ನ ಗೊತ್ತಿ ನಮ್ಮ ಜಗತ್ತನ್ನು ಸುಧಾರಣೆ ಮಲ್ಪನಾಥ ನಮನ್ ಪರಿವರ್ತನೆ ಕೆಲಸ ಮಲ್ಪಡು ಈ ಒಂದು ಇಂಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಪ್ರಕ್ರಿಯೆ ನಮ್ಮನ್ನು ಏರ್ ಮಲ್ತು ಅಂತೇರು ಬಂದಾಗ ಹಿಂದೂ ಸಮಾಜಗೂ ಬಾರಿ ಮಲ್ಲ ಕೊಡುಗೆ ಕೊರತಿನ ಗುರುಕುಲ ಮಾದರಿದ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ಏಪ ಗುರುಕುಲ ಹಿಂದೂ ಸಮಾಜಗೂ ರಡ್ ಬಾರಿ ಮಲ್ಲ ತೊಂದರೆ ಆಗಿನ ಬಂದಾಗ ಒಂಜಿ ಗುರುಕುಲ ಮಾದರಿದ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ತತ್ತಿ ನಾವು ಬೊಕ್ಕೊಂಜಿ ನಮ್ಮ ಒಂಜಿ ಅವಿಭಕ್ತ ಕುಟುಂಬ ಒಂಜ್ ಏತ್ತು ಜನ ತುಳಿಯಾಡು ಹಿರಿಯಡ ಏನ್ಲೆ ಮಲಮಲ್ಲ ಗುತ್ತಿನ ಬುರ ನೂದು ಜನ ಇರ್ನೂದು ಜನ ಎಂಕಲ್ಲ ಪರಾಡಿ ಪರಾಡಿಯಿಂದ ಪಾಂಡದು ಉಂಡು ಇರ್ನೂದು ಮುನ್ನೂದು ಜನ ಆಯಿಟ್ಟು ಮಧ್ಯಾಹ್ನ ವನಸಾನಗ ಗಂಟೆ ಒಟ್ಟುನು ಪೂರ ಜನ ಸಾಲಿಗೆ ತಟ್ಟೆ ವಾತ ಕುರ್ನು ಇರ್ನೂದು ಮುನ್ನೂದು ಜನ ಇನಿ ಅಂತೀರಿ ಇಂಜು ಅವಿಭಕ್ತ ಕುಟುಂಬ ಪೋದು ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಫ್ಯಾಮಿಲಿ ಆತನು ಕಾಲಿ ಕನನೆ ಬುಡದಿ ಜೋಕುಲ್ ಬಾಲೆ ಮುಜೇ ಜನ நேபால் பண்ணுறேன் இனி துளை ஆ கன்னட கொஞ்சி குருக்குல மாதிரி சிக்ஷண வோய் பக்க ஒண்டல நமக்கு கல்ச்சர் திர் பத்துனச்சி நான் கன்னட இனி பௌஷ பஹுக அத்திஹெச்சின் வேதிகை தின கன்னட கலித்தினாக கன்னட சிகிச்சை இனி துளை ಇನ್ ಏತ್ ಪಿದಾಯ್ ಕಲ್ಪರ ಕಾಂಪಿಟೀಷನ್ ಇಂಗ್ಲೀಷ್ ಮೀಡಿಯಂ ಸ್ಕೂಲ್ಗೆ ಫೀಸ್ ಅವು ಒಂದು ಆಂಡ ನಮಗೆ ಕನ್ನಡ ಶಾಲೆಗು ಫೀಸ್ ಇತ್ತು ನಾ ದಾಲಿ ಒಂದು ಕಾಲತ್ನ ಹೆಂಗ್ಳು ಎಲ್ಲು ಪುನಗ ವಯಸ್ಕರ ಶಿಕ್ಷಣ ಅಂತ ಒಂದು ಶುರುವಾದ ನಿಗಲೇ ಗೊತ್ತುಂಡಜ್ಜೆ ಗೊತ್ತು ಹಿರಿಯರೇ ಗೊತ್ತುಂಡು ಪೂರ ವಯಸ್ಕರ ಶಿಕ್ಷಣ ಅಂದ್ ಮಾತರಿಲ್ಲ ಕಲ್ಪುಲೆ ಐಕ್ಕೆ ಏನು ಅಡ್ವರ್ಟೈಸ್ಮೆಂಟ್ ಪೂರ ಗಾಡ ಎಟ್ಲ ಬನ್ನಿ ಕಲಿಯಿರಿ ಕಲಿಸಿರಿ ಕಲಿಯಿರಿ ಕಲಿಸಿರಿಂದ ಮಾತಾಡೆ ಎಟ್ಲ ಬೋರ್ಡ್ ஓடே முட்டன குத்தி எல்லா அவள் கலிரி கலசிரி இந்த வரப்பின பரே ஓத்தினே அவேன் ஓதின் கலியரி கலிசிரிந்து அடேமுட்டி அவேர்னெஸ் இத்தினு ஓடே முட்ட இத்தில இனி கன்னட மீடியம் சாலையடு கன்னட மீடியம் சாலையடு ஐஎஸ் ஐ பி எஸ் இன்ஜினியர் டாக்டர் மல்பன ஒவஸ்து ஆ கன்னட மீடியம் தாலேதேத்தினி ஒன் எட் நரமணி ஆடுப்பினி தேய கன்னடின்